ஐயா என்னங்கய்யா நீங்க இன்னைக்கு உங்களுக்கு தீர்ப்புன்னு சொல்லி இருந்ததுல அதுக்குள்ள எனக்கு தோட்டத்துக்கு போனீங்க அம்மா அந்த பயிர் செத்து போச்சுமா? பயிர் செத்து போச்சான் எப்படி செத்து போச்சு அம்மா தோட்டத்துல போட்டு இருந்த பயிர் எல்லாம் ஏதோ இதாயி அலி நீங்க பாத்துக்கிட்டு இருந்தீங்க இப்போ வரைக்கும் நான் பார்த்துட்டு இருந்தேன் ரெண்டு மூணு நாள் அந்த பசங்க பாத்துக்கிட்டு இருந்தாங்க ஒரு மேஜ் ஆர்டர் போட்டா கூட அதெல்லாம் நீங்க செய்ய மாட்டீங்களா சார் ஆயிரம் உயிரின்னு சொன்னார் அவர் அந்த பயிருக்கெல்லாம் ஒன்னா ஆகாது நீங்க பாத்துப்பீங்க நான் சொல்லி இருந்தேன் என்ன ஆச்சு என் வார்த்தை எல்லாத்தையும் கொன்னுட்டீங்க அந்த பயிர் எல்லாம் நீங்க கொண்டீங்களா அந்த பசங்க கொண்டாந்த